இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இன்று பொது காலத்தின் 10வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த 10வது வாரத்தின் முதலாவது ஞாயிறு தினமாகிய இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்ற செய்தி, நம்பிக்கையாளர்களாக மாற்றம் பெற்று ஆண்டவருடைய திருவிழத்தை நிறைவேற்றுவோம். ஆண்டவருக்குரிய நம்பிக்கையாளர்களாக எங்களை உருமாற்றி இறைவனுடைய திருவிழத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம். நாங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய சகோதரியாக, சகோதரனாக, தாயாக, தந்தையாக மாற வேண்டுமாக இருந்தால், அவரோடு மிகவும் நெருக்கமாக அவருடைய வழியிலே செல்ல வேண்டுமாக இருந்தால், கடவுளுடைய திருவிழம் என்ன என்பதை அறிந்து அந்த திருவிழத்திற்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி வாழுகின்ற பொழுதுதான் இறைவனுடைய சகோதரியாகவோ சகோதரனாகவோ தாயாகவோ தந்தையாகவோ நாங்கள் மாற்றப்படுகின்றோம். நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை எங்களை இறைவனுடைய பாதையிலே அழைத்துச் செல்ல வேண்டும். இறைவனுடைய வார்த்தையை வாசித்து அவற்றை தியானித்து அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ முன்வர வேண்டும். நாங்கள் பல நேரங்களிலே பல வேளைகளிலே ஆண்டவருடைய சித்தம் என்ன, என் மட்டில் ஆண்டவருடைய திருவிழம் என்ன என்பதை அறியாமல், புரியாமல், தெளியாமல், நாங்கள் தெளிவு இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். செல்ல வேண்டும், ஆழமான சப வாழ்க்கைக்குள் எங்களை இட்டுச் செல்ல வேண்டும். ஆன்மீக வாழ்க்கையோடு எங்களுடைய பயணம் தொடர வேண்டும். இறைவனுக்கு விருப்பமானவற்றைகளோடு எங்களுடைய வாழ்க்கை தொடர வேண்டும். இறைவன் எவற்றை எவற்றை விரும்புகிறாரோ அவற்றை தேடி ஓடி கண்டடைந்து அவற்றின் மீது நாட்டம் கொண்டவர்களாக இறைவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற நாங்கள் தயாராக வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே அழகாக சொல்லப்படுகிறது, அவருடைய தாயும் சகோதரர்களும் இயேசுவை காண வருகின்றார்கள். வந்த பொழுது ஆண்டவர் ஆகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், என் தாயும் என் சகோதரர்களும் யார்? இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவிழத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்.
புறப்படுவோம். கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றும் உள்ளங்களாக புறப்படுவோம். ஆழமான செபத்தின் மூலமாக ஆண்டவருடைய சித்தம் என்ன, அவருடைய திருவுளம் என்ன என்பதை அறிந்து கொள்ள நாங்கள் முனைப்போடு எங்களுடைய வாழ்க்கையை முன்னகர்த்தி செல்ல வேண்டும். ஆழமான செப வாழ்க்கை இல்லை என்றால், ஆன்மீக வாழ்க்கை இல்லை என்றால், ஆண்டவரோடு தொடர்பு இல்லை என்றால், செபத்தின் மூலம் ஆண்டவருக்கும் எனக்கும் உறவு இல்லை என்றால் ஆண்டவருடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்ள முடியாது. ஆண்டவர் பலர் மூலமாக பல செய்திகளை, பல நிகழ்வுகளை, பல செயற்பாடுகளை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவற்றை காண்பதற்கு எங்களுக்கு இறை ஞானம் நிறைந்த உள்ளமாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இறை ஞானம் நிறைந்த உள்ளங்களாக எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆழமான செப வாழ்க்கை எங்களுக்குள் ஆழமாக்கப்பட வேண்டும். எனக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பை நாங்கள் வீரியமுள்ளதாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த தொடர்பை நாங்கள் ஆழப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திச் செல்லுகின்ற பொழுது கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை அறிந்து தெளிந்து அதற்கேற்ப எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்பதன் மூலம் இறைவனோடு இணைந்த, இறைவனோடு பயணிக்கின்ற, இறைவனோடு வாழுகின்ற, என்றுமே பிரிக்கப்படாத இணைக்கப்பட்ட உறவாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியும். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.